குளிச்சி தலை முழுகி, குளிச்சி தலை முழுகி, குங்கும பொட்டு விட்டு, குங்கும பொட்டு விட்டு. போடு தனே நானே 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 தானே நானே நானே தந்தானே நானே நானே. போடு தானே தந்தனே தானே நானே நானே. நான் குங்கும பொட்டு விட்டு, குங்கும பொட்டு விட்டு குளத்தங்கரை போனேனே, என் மச்சான் நான் குளத்தங்கரை போனேனே. குளத்தங்கரை ஓரத்திலே, குளத்தங்கரை ஓரத்திலே கோடி மல்லி பூத்து இருக்கும், என் மாமா கோடி மல்லி பூத்து இருக்கும். போடு தன்னானே நானே நானே தனே நானே நன்னானே தன நானே தந்தானே. போடு தன தந்தினே தானே நன்னே. நான் கோடி மல்லி பூவெடுத்து, கோடி மல்லி பூவெடுத்து கொண்டேமே சூடிக்கிட்டு, என் மாமா நானும் கொண்டேமே சூடிக்கிட்டு. நான் கடை வீதி போனேனே, நான் கடை வீதி போனேனே, நான் கண்ட சனவாய் விழுங்கும் மாமா, கண்ட சனவாய் விழுங்கும். தன்னானே நானே நானே தனதனே நானே. ஒரு தன்னானே தானே நன்னானே. ஒரு தனதனே தானே நன்னானே. நான் குளிச்சு தலை மூலிகை, குளிச்சு தலை மூலிகை குங்கும பொட்டு விட்டு, மாமா குங்கும பொட்டு விட்டு. நான் குளத்தங்கரை போனேனே, என் மாமா நான் குளத்தங்கரை போனேனே. இந்த குளத்தங்கரை ஓரத்திலே, குளத்தங்கரை ஓரத்திலே குண்டு மல்லி பூத்து இருக்கும், என் மச்சான் அங்க குண்டு மல்லி பூத்து இருக்கும். போடு தானானே நானே நானே தன தந்தேனே நானா தன்னானே நானா நானே. போடு தன தந்தேனே நானே நன்னே. நான் குண்டு மல்லி பூ வச்சு, குண்டு மல்லி பூ வச்சு சின்ன கடை போயு நானே, நானும் சின்ன கடை போனேன் நானே. அந்த சின்ன கடை வீதி சன, சின்ன கடை வீதி சன பார்த்தவாய் கூலுங்கும், என்னை பார்த்தவாய் கூலுங்கும். போடு தன்னானே நானே நானே தன தந்தினே தானானே தந்தானே நானே நன்னே. ஏமச்சன் தன தந்தினே தானே நன்னே.